தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். கிறிஸ்துவுடைய நம்முடைய தேவனுடைய பிறப்பை கொண்டாடுகிற அந்த காரியங்களை பற்றி நாங்கள் பார்த்து வருகிறோம். நேற்றைய நாளிலே நாங்கள் பார்த்தோம், முதலாவது செய்தியிலே நாங்கள் பார்த்தோம். இந்த வாரத்துடைய முதலாவது செய்தியிலே தேவனுடைய அன்பை பற்றி நாங்கள் பார்த்தோம். அந்த அன்பினாலே நாங்கள் நிரப்பப்படும்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஆண்டவரிடத்தில் கேட்டோம். இன்றைய நாளை பார்க்க போகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த காரியம், நமக்காக அவர் எவ்வளவான காரியங்களை அவர் செய்திருக்கிறார், எப்படியாக அவர் மனுஷ ரூபமாக வந்து எப்படியாக நம்முடைய சார்பிலே அவர் மரித்தார், அதே இயல்புகளை நாங்கள் கொண்டிருக்கும்படியாக கர்த்தர் இந்த நாளிலே ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த காரியத்தை பார்த்து அதற்காக ஜெபிக்க போகிறோம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துடைய கடைசி பகுதி இப்படியாக சொல்கிறது: தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பா இருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். ஆண்டவராகிய பிதாவுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், நாம் எல்லோரும் தன்னுடைய குமாரனை போல நம்மை பார்க்கும்போது அவர் இயேசு கிறிஸ்துவை நம்மிலே பார்க்கும்படியாக நாம் எல்லோரும் மாற வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய சித்தமாயிருக்கிறது. இன்றைய நாளில் ஆண்டவர் தான் பிறப்பதற்காக செய்த சில காரியங்களை பார்த்து அவருடைய சாயலை நாங்கள் தரித்தவர்களாக இருக்கும்படியாக பிதாவாகிய தேவன் ஆவியானவர் நம்மை அப்படியாக மாற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். அது மட்டுமல்ல, 1 பேதுரு 1:20 இப்படியாக சொல்லுகிறது. 1 பேதுரு 1:20, ஆகையால் 1:20, அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே குறிக்கப்பட்டவராயிருந்து. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலக தோற்றத்துக்கு முதலே நமக்காக அவர் மரிக்கும்படியாக, ஆண்டவர் நம்ம எல்லோரையும் படைக்கும் முன்பாகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் நமக்காக மரிக்க வேண்டும் என்ற அந்த காரியம், அந்த சித்தம் பிதாவுடைய இருதயத்திலே இருந்தது. எனக்கு பிரியமானவர்கள், அவர் செய்த காரியம், அவர் நமக்காக செய்த தியாகம், அவருடைய தாழ்மை, அவருடைய ஒபீடியன்ஸ், இந்த காரியங்கள் அழகாக பிலிப்பியர் பவுலப்போஸ்தலர் பிலிப்பியருக்கு எழுதும் போது பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்திலே இந்த காரியங்களை அழகாக எழுதியிருக்கிறார். அடுத்து பார்க்கலாம். Philippians chapter 2, Philippian chapter 2 verses 6 எப்படியாக சொல்லப்பட்டிருக்கு? ஆறாம் வசனத்தில் எப்படியாக சொல்லப்பட்டிருக்கு? அவர் தேவனுடைய குமாரனாக இருந்தும் தேவனுக்கு சமமாக இருப்பதை கொள்ளையாடின பொருளாக கொள்ளாமல். பவுலப்போஸ்தலர் பிலிப்பியருக்கு இந்த காரியங்கள் எழுதும் போது முதலாவது அதற்கு முன்பாக சொன்ன காரியம், அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளை நோக்க கடவனாக. 1 பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அதை சொல்லிவிட்டு அதற்கு உதாரணமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பவுலப்போஸ்தலர் நமக்கு உதாரணமாக காட்டுகிறார். அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக கொள்ளாமல் தம்மைத்தாமே வறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார்.
நாங்கள் அவர் நமக்காக, மற்றவர்களுக்காக நாங்கள் மற்ற ஒவ்வொருவனும் தனக்கானவைகள் அல்ல பிறருக்கானவை நோக்குவானாக என்று சொல்லிவிட்டு, எப்படியாக ஆண்டவராக இயேசுக்கு அந்த சாக்ரிஃபைஸ், அந்த தியாகம், மனுஷ குலத்துக்காக இந்த தியாகத்தை செய்தார் என்று பவுல் அப்போஸ்தலர் எழுதுகிறார். அவர் அப்படியே தேவனாக இருந்திருக்க முடியும். ஏசாயா 6ஆம் அதிகாரத்தில் ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஏசாயா ஆண்டவருடைய அந்த மகிமையை கண்டபோது அவன் சொல்லுகிறான், அவன் நான் அதமானேன், அசுத்த நாவுள்ளவன், அசுத்த நாவுள்ள மக்களிடையே வாசம் செய்கிறேன் என்று ஆண்டவர் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு ஆண்டவர் அடுத்தாக கேட்கிறார், யாரை நான் அனுப்புவேன், யார் நம்முடைய சார்பாக போவான்? இதே சத்தம் பரலோகத்திலே இதற்கு முன்பாக உண்டாயிற்று. இந்த மனுஷ குலத்துக்காக நான் யாரை அனுப்புவேன்? இந்த மனுஷ குலத்தின் அழிவை மீட்டுக் கொள்வதற்காக யார் என்னுடைய சார்பிலே போவார்கள் என்று கேட்கும் போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இதோ நான் போகிறேன் என்று நமக்காக அவர் எல்லாவற்றையும் துறந்து மனுஷ ரூபம், அவர் பிறப்பதற்கு முன்பாக இவருக்கு எல்லாம் தெரியும், அவருடைய இறப்பு எப்படியாக இருக்க போகிறேன்னு தெரியும், அவர் எப்படிப்பட்ட பாடுகளை பெறப்போகிறார் என்று தெரியும். ஆனாலும் தேவனுடைய சித்தத்திற்கு இந்த மனுஷ குலத்தை மீட்டுக் கொள்ளும்படியாக, மனுஷ குலத்தை மீட்டுக் கொள்ளும்படியாக அவர் எல்லாவற்றையும் துறந்து மனுஷன் ரூபமானார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் மற்றவர்களுக்காக செய்த அந்த தியாகம், அவருடைய அந்த சாக்ரிஃபைஸ் இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல நாங்களும் இருக்க வேண்டும் என்று பிதாவானவர் விரும்புகிறார். அவரவன் தனக்குரியவைகள் அல்ல பிறருக்கானவைகளை நோக்க கடவன் என்று இங்கு சொல்லி இருக்கபடியாக அப்படிப்பட்ட ஒரு இருதயம் இந்த கிறிஸ்துவுடைய பிறப்பை கொண்டாடுகிற இந்த நாளிலே கர்த்தர் நம்ம ஒவ்வொருவருக்கும் கொடுப்பாராக. பிதாவுடைய சித்தத்தை நாங்கள் செய்யும்படியாக அந்த ராஜ்யம் இப்பொழுது ஆண்டவருடைய இருதயத்தில் இருப்பதெல்லாம் அவருடைய ராஜ்யம், அந்த ராஜ்யத்தை நாங்கள் கட்டி எழுப்பும்படியாக, அந்த ராஜ்யத்தை நாங்கள் விரிவாக்கும்படியாக கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. அடுத்தாக சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். இங்கு ரெண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய தாழ்மை சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய ஒபீடியன், அவருடைய கீழ்ப்படிவு சொல்லப்பட்டிருக்கு. பிதாவாகிய தேவனுக்கு அவர் எல்லாவற்றிலும் கீழ்ப்படிந்திருந்தார். அது மட்டுமல்ல, அவர் தம்மை தாமே தாழ்த்தினார். இந்த காரியங்களையும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த நாளிலிருந்து செயற்படும்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய பிறப்பை நாங்கள் கொண்டாட போகிற இந்த நாட்களில் அப்படிப்பட்ட இருதயத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பாராக. எப்போதும் தாழ்மை உள்ளவர்களாக இருக்கும்படியாக என்றால் வேதம் சொல்லுகிறது, எங்களால் ஒன்றும் கூடாது. நான் ஒரு காரியம் எங்களுடைய வாழ்க்கையில நடக்குது என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை அதற்காக பயன்படுத்துகிறார். ஆண்டவரால் யாரையும் பயன்படுத்த முடியும்.
ஆண்டவரால் என்னைத்தான் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. தன்னுடைய சுவிசேஷத்தை சொல்வதற்கு, தன்னுடைய சபையை கட்டி எழுப்புவதற்கு, தம்முடைய ராஜ்யத்தை விரிவாக்கம் பண்ணுவதற்கு ஆண்டவரால் யாரையும் பயன்படுத்த முடியும். ஆண்டவர் நம்மை ஒரு கருவியாக இந்த இடத்திலே தெரிந்தெடுத்திருக்கிறார். அதற்காக நாங்கள் எப்பொழுதும் நம்மை அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் நம்முடைய இடத்தில் இருக்கும் என்று சொன்னார். அப்படிப்பட்ட காரியம் நமக்கு தெரியும் என்று சொன்னால், நாங்கள் எந்த நேரத்திலும் நம்மை உயர்த்தாதபடி எப்பொழுதும் தாழ்மையாக இருக்கும்படியாக கர்த்தர் அப்படியாக ஒரு இருதயத்தோடு நாங்கள் இருக்க முடியும். என் மூலமாக பேசுவது நான் அல்ல, பரிசுத்த ஆவியானவர் என்னுடைய உதடுகளை பயன்படுத்தி அவர் தன்னுடைய ஜனங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறாரோ அதை அவர் செய்கிறார். என்னுடைய கரங்களை கொண்டு அவருடைய ராஜ்யத்தை அவர் விரிவாக்குகிறார். என்னுடைய கரங்களை கொண்டு அவருடைய ராஜ்யத்தை அவர் கட்டுகிறார். I am just a vessel. இந்த காரியம் நம்முடைய இருதயத்தில் இருக்கும் என்று சொன்னார். என்று அவர் யாரையும் பயன்படுத்த முடியும். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் யாரை வேணுமென்றாலும் பயன்படுத்த முடியும். நம்மை அவர் பயன்படுத்துகிறார். நம் மூலமாக அவர் காரியங்களை செய்கிறார். அதற்கு நம்மை அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆகவே அதற்கு அதை நாங்கள் அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் ஒருபோதும் நம்மை மேன்மைப்படுத்தாதபடி எப்பொழுதும் அந்த தாழ்மையுள்ள இருதயத்தோடு இருக்கத்தக்கதாக நம்மை நாமே காத்துக்கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, ஒபீடியன்ட். அவர் பிதாவாகிய தேவனுக்கு எப்போதும் கீழ்ப்படிந்திருந்தார். நாங்களும் அப்படியாக எப்போதும் கீழ்ப்படிந்திருக்கத்தக்கதாக, மேலான அதிகாரங்களுக்கு கீழ்ப்படிந்திருக்கத்தக்கதாக அந்த சப்மிசிவ் ஹார்ட் அதை கர்த்தர் நமக்கு கொடுப்பாராக. அவருடைய வசனத்துக்கு நாங்கள் கீழ்ப்படிந்திருக்கத்தக்கதாக, ஆண்டவர் என்ன சொல்கிறார் இதோ செய்கிறேன் என்ற அந்த ஒரு இருதயம் நமக்கு இருக்கத்தக்கதாக இந்த கிறிஸ்துவுடைய பிறப்பை கொண்டாடுகிற இந்த நாளிலே வேதம் சொல்கிறது, அவருடைய சாயலுக்கு ஒப்பாயிருக்கும்படி அவர் நம்மை அழைத்திருக்கிறார். அவருடைய இமிட்டேஷனாக, அவரை நாங்கள் இமிட்டேட் பண்ணுகிறவர்களாக இருக்கும்படியாக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். பிதா இயேசு கிறிஸ்துவை எங்களிடத்திலே பார்க்க விரும்புகிறார். அவருடைய குண இயல்புகளை, அவருடைய கேரக்டர்ஸை அவர் நம்மிடத்தில் பார்க்க விரும்புகிறார். இந்த மூன்று காரியங்கள், இந்த வசனத்திலிருந்து மூன்று காரியங்களை நாங்கள் பார்த்துக்கொண்டோம். அவருடைய சாக்ரிஃபைஸ், அவர் எல்லாவற்றையும் துறந்து நமக்காக, மற்றவர்களுக்காக, தனக்காக அவர் எதையும் வைத்திருக்கவில்லை. மற்றவர்களுக்காக, இந்த மனுஷ குலத்தின் மீட்புக்காக தன்னை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலான அவர் நினைத்திருந்தால் பரலோகத்தில் இருந்திருக்க முடியும். ஆனால் நமக்காக அவர் தம்முடைய எல்லாவற்றையும் துறந்து இந்த பூமிக்கு வந்தார். அது மட்டுமல்ல, அவர் சிலுவையின் மரண பரியந்தம் தன்னைத்தானே தாழ்த்தினார். அந்த தாழ்மையுள்ள இருதயம் கர்த்தர் நமக்கும் கொடுப்பாராக. அது மட்டுமல்ல, பிதாவுக்கு அவர் எப்போதும் கீழ்ப்படிந்திருந்தார். அதே அவருடைய தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருக்கும்படியாக, ஆண்டவர் சொல்கிற காரியத்துக்கு நாங்கள் உடனடியாக கீழ்ப்படியும்படியாக இந்த நாட்களிலே அப்படிப்பட்ட இருதயத்தை நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கொடுப்பாராக. நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பார்.